இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். தருமபுரி நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிட்ட சௌமியா அன்புமணி அவர்களை எப்படியாவது தோற்கடிக்க வேண்டும் என்று பல நூறு கோடிகளை களத்திலே இறக்கி வேலை செய்த திமுக. ஆனால் திமுக கிணறு வெட்ட பூதம் கிளம்பியதைப் போல அந்த தருமபுரி நாடாளுமன்ற தொகுதியில் சௌமியா அன்புமணி அவர்கள் 1 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுவது உறுதி என்ற கருத்து கணிப்புகள் எல்லாம் வெளிவந்து கொண்டிருக்கிறது. இந்த நேரத்தில் திமுக எப்படியெல்லாம் பணத்தை பட்டுவாடா செய்தது என்பதை பற்றி ஒரு அச்சு ஊடகத்தில் செய்தி வெளியாகி இருக்கிறது. திமுக தலைமை தருமபுரி தொகுதியின் பொறுப்பாளர் MRK Panneerselvam அவர்கள் மூலம் அந்த மாவட்ட நிர்வாகிகள், ஒன்றிய நிர்வாகிகள் மூலம் வாக்காளர்களுக்கு பண பட்டுவாடா செய்வதற்கும் திமுக கட்சியை சார்ந்த உடன்பிறப்புகளை திருப்தி செய்வதற்கும் கோடிக்கணக்கில் பணத்தை வாரி இறைத்தார்கள். கிட்டத்தட்ட 200 கோடி ரூபாய் அந்த தேர்தல் களத்திலே திமுகவின் சார்பில் பரிமாறப்பட்டது என்றெல்லாம் செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. அது எந்த அளவிற்கு உண்மை பொய் என்பதை சரியாக விசாரித்தால் தெரிய வரும். ஆனால் நாம் இப்பொழுது அதற்குள் செல்ல விரும்பவில்லை. ஏனென்றால் அந்த தொகுதியில் சௌமியா அன்புமணி வெற்றி பெறப் போவது உறுதி. இதிலே இன்னொரு கேலி கூத்து திமுகவின் சார்பில் என்ன நடந்தது என்று கேட்டால், கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் அந்த மாவட்டத்தினுடைய முக்கிய நிர்வாகியிடம் 20 கோடி ரூபாய் தரப்பட்டது வாக்காளர்களுக்கு பணம் பட்டுவாடா செய்வதற்கு. எந்த தொகுதியில்? கிருஷ்ணகிரி நாடாளுமன்ற தொகுதியில். ஆனால் அந்த மாவட்ட நிர்வாகி என்ன செய்திருக்கிறார்? கிருஷ்ணகிரி தொகுதியில் பட்டுவாடா செய்ய வேண்டிய பணத்தையும் தருமபுரி நாடாளுமன்ற தொகுதிக்கு அந்த பகுதியில் இருக்கின்ற கட்சியின் முக்கிய பிரமுகரிடம் கொடுத்திருக்கிறார். அதை வாங்கிய திமுகவின் முக்கிய பிரமுகர் என்ன செய்திருக்கிறார் என்று சொன்னால், அந்த 20 கோடியை அப்படியே அமுக்கிவிட்டார். அந்த 20 கோடியில் அவருக்கு தேவையாக ஒரு சொந்த நிலத்தை வாங்கியிருக்கிறார். அந்த பணத்தை அப்படியே ரியல் எஸ்டேட்டில் முதலீடு செய்து விட்டார். இது சம்பந்தமாக அந்த கிருஷ்ணகிரி மாவட்ட நிர்வாகி அவரிடம் தொடர்பு கொண்டு கேட்ட பொழுது அவர் சொல்லியிருக்கிறார், அதையெல்லாம் தேர்தல் முடிந்ததற்கு பிறகு பார்த்துக் கொள்ளலாம், தேர்தல் முடிந்த பின் அதை பெரிதாக எடுத்துக்கொள்ள மாட்டார்கள், அப்பொழுது எப்படி சமாளிக்க வேண்டுமோ அப்படி சமாளித்துக் கொள்ளலாம் என்று அந்த தருமபுரி மாவட்ட திமுக நிர்வாகி சொல்லியிருக்கிறார். திமுகவில் இருக்கின்ற நிர்வாகிகள் அவருடைய தலைமைக்கே கல்தா கொடுக்கின்ற பேர்வழிகளாக இருக்கிறார்கள். இவர்களை நம்பித்தான் தருமபுரி மாவட்டத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் போட்டியிட்ட பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் அன்புமணி அவருடைய மனைவி சௌமியா அன்புமணி அவர்களுக்கு எதிராக இந்த திமுக தொண்டர்களை வைத்துக் கொண்டுதான் திமுக வெற்றி பெறப் போகிறது என்று வார்த்தைக்கு வார்த்தை மூச்சுக்கு 300 முறை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அதிலும் தமிழ்நாட்டில் இருக்கின்ற அத்தனை தொகுதிகளையும் மறந்துவிட்டு திமுக தருமபுரி தொகுதியை மட்டும் குறிவைத்தது. ஏனென்றால் அந்த தொகுதியில் திமுக வெற்றி பெற முடியாது என்பது ஏற்கனவே உளவுத்துறை ஸ்டாலின் அவர்களுக்கு ஒரு அறிக்கையை தந்தது. அந்த அறிக்கையை கையிலே வைத்துக் கொண்டுதான் திமுகவை எப்படியாவது தருமபுரி தொகுதியிலே வெற்றி பெற செய்துவிட வேண்டும் என்று பல நூறு கோடிகளை இறக்கியும் பயனில்லாமல் அவர்களுடைய கட்சியை சார்ந்தவர்களே பெரும்பாலும் சுருட்டி கொண்டார்கள் என்ற செய்தியை கேட்டு இப்பொழுது திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்களே அதிர்ச்சி அடைந்திருப்பார். அந்த அளவிற்கு திமுகவை சார்ந்தவர்கள் திமுகவிற்கு எதிராக எப்படி களப்பணி ஆற்றியிருக்கிறார்கள் என்பது தருமபுரி தொகுதியிலே நன்றாக தெரிய வருகிறது. இப்படியே தமிழ்நாடு எங்கும் திமுகவை சார்ந்தவர்கள் களப்பணியை செய்திருந்தால் திமுக எப்படி 39 தொகுதியில் வெற்றி பெறும்? இவையெல்லாம் தெரிந்தும் கூட 39 தொகுதியில் திமுக வெற்றி பெறும் வெற்றி பெறும் என்று தேய்ந்து போன கீறல் விழுந்த பழைய ரிக்கார்டை போலவே பேசிக் கொண்டிருக்கிறார்கள். 20 தொகுதியிலேயே திமுக வெற்றி பெறுவது கடினம் என்றுதான் உளவுத்துறையை ஸ்டாலின் அவர்களுக்கு ரிப்போர்ட் கொடுத்திருப்பதாக செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. எது எப்படி இருந்தாலும் தருமபுரி நாடாளுமன்ற தொகுதியில் பாட்டாளி மக்கள் கட்சியின் வேட்பாளர் சௌமியா அன்புமணி அவருடைய வெற்றி உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. அந்த அறிவிப்பு ஜூன் 4ஆம் தேதி அற்புதமாக வெளியாகும் என கூறிக்கொண்டு இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எடப்பாடி துரைசாமி.